Yes, Veedal, Skolls, Hotels, Storham, Partition Wall Wall Building bonus order, First Choice Renacom, Rapid wall Panels வீடு தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற விசித்திரமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் ஏற்கனவே குடும்பத் தலைவர்கள் உரிமைத்தொகை பெற்று பெற்று வந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு பிப்ரவரி மாதம் மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் மூன்று மாதத்திற்கு முன்பணமாக மூவாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் மேலும் அவர்களுக்கு கோடை கால தொகுப்பு சிறப்பு கோடைகால சிறப்பு தொகுப்பு வழங்கப்படும் என்ற ஒரு இருக்கின்றார் ஆக மொத்தம் ஐயாயிரம் ரூபாய் அவர்களுக்கு வழங்கப்படும் என்ற அறிவிப்பை அறிவித்து இன்றைய தினமே அது வழங்கப்பட்டதாக செய்தி வந்துள்ளன அதில் சில காரணங்களை அவர் தெரிவித்திருக்கின்றார் எதற்காக நாங்கள் வழங்குகின்றோம் என்று அதுல எங்களையும் மத்திய அரசையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார் தேர்தல் சட்டமன்ற தேர்தல் வருகின்ற காரணத்தினால் இந்த சட்டமன்ற தேர்தலை காரணம் காட்டி இந்த உரிமை தொகையை நிறுத்தி விடுவார்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார் இது வடிகட்டிய பொய் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது அந்த நாடாளுமன்ற தேர்தலில் உரிமை தொகை பெற்று வந்த குடும்ப தலைவர்கள் அனைவருக்குமே அந்த உரிமை தொகை வழங்கப்பட்டது தேர்தல் நேரத்திலே நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் அப்படி இருக்கின்ற பொழுது எப்படி இதை நிறுத்த முடியும் இரண்டாவது ஒரு அரசு கொண்டு வந்த திட்டம் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது கோயிங் ஸ்கீம் அது எப்பொழுதுமே தேர்தல் நேரத்தில் நிறுத்துவது கிடையாது அந்த அடிப்படையில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் அவளுக்கு வழங்கப்பட்டு வந்த உரிமை தொகை குடும்பத் தலைவிக்கு தொடர்ந்து வழங்கப்பட்டது ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் தோல்வியின் பயமாக தேர்தலிலே நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலிலே போட்டி விடுவோம் என்ற காரணத்தினால் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார் அதுவும் குடும்ப தலைவிக்கு பிப்ரவரி மாதம் தானாக கிடைக்கும் மார்ச் மாதமும் கிடைக்கும் ஏப்ரல் மாதமும் கிடைக்கும் இருந்தாலும் இந்த மூன்று மாத தொகையும் முன்பணமாக கொடுத்து அதோட கோடை கால சிறப்பு தொகு ஒன்று கொடுத்து அவருடைய வாக்குகளை பெறுவதற்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை அரங்கேற்றுகின்றார் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுடைய செல்வாக்கு இழந்துவிட்டது நடவேண்ட சட்டமன்ற தேர்தலிலே தோற்றுவிடுவோம் என்ற அச்சத்தின் காரணமாகத்தான் இன்றைய தினம் இந்த அறிவிப்பை இன்றைய முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார் இன்னொன்று கோடைகால சிறப்பு தொகுப்பு என்று அறிவித்திருக்கின்றார் இதற்கு முன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கோடை காலம் ஆண்டும் காலம் நாலாம் ஆண்டும் கோடை காலம் வந்தது ஆண்டும் கோடை காலம் வந்தது ஆனால் தேர்தல் நடக்கின்ற இந்த இருபத்தி ஆறாம் ஆண்டு மட்டும் கோடை காலம் எப்படி கண்ணுக்கு தெரிகிறது இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதில் இருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இது முழுக்க முழுக்க தேர்தலை மையமாக கொண்டு அறிவிக்கப்பட்ட அறிவிப்பு அந்த தொகை பெறுகின்ற குடும்ப தலைவிகள் படுகின்ற கஷ்டத்தை பார்த்து கொடுக்கவில்லை திரு ஸ்டாலின் சட்டமன்ற தேர்தலிலே தோற்றுடுவோம் என்று அஞ்சித்தான் இந்த தொகையை இந்த மக்களுக்கு கொடுக்கின்றார் அவருடைய வாக்குகளை பெறுவதற்காக ஏற்கனவே நாங்கள் வந்து இந்த உரிமை தொகை சில காரணங்களை சொல்லியிருக்கின்றார் இந்த மூன்று மாதம் உரிமை தொகை கிடைக்கவில்லை என்றால் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் பல்வேறு கஷ்டத்திற்கு ஆளாக்கப்பட்டுள்ளார் என்று சொல்லியிருக்கிறார் தேர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற பொதுத் தேர்வு போது திரு ஸ்டாலின் அவர்கள் திமுக கட்சியின் சார்பாக தேர்தல் அறிக்கை வெளியிட்டார் அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பு குடும்ப குடும்பத் மாதம் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டார் ஆனால் இருபத்தி ஏழு மாத காலம் அந்த குடும்ப தலைவிக்கு உரிமை தொகை வழங்கப்படுகிறது எதை நான் பிரதான எதிர்கட்சி தலைவர் என்ற முறையிலும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் தொடர்ந்து சட்டமன்றத்தில் அழுத்தம் கொடுத்தோம் தேர்தல் நேரத்தில் கவச்சிகரமான அறிவிப்பை வெளியிட்டு விட்டு அந்த அறிவிப்பை நிறைவேற்றப்படவில்லை அந்த அறிவிப்பின் காரணமாகத்தான் அதை நம்பி குடும்ப தலைவர்கள் வாக்களித்துக்கின்றால் குடும்ப அந்த குடும்ப தலைவருடைய உறுப்பினர்கள் வாக்களித்த காரணத்தினால் நீங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கின்றீர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இருபத்தி ஏழு மாதம் தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி கொண்டே இருந்தோம் இந்த உரிமைத் தொகை வழங்கப்பட வேண்டும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் அந்த ஏழை குடும்பத்தை சேர்ந்த குடும்பத் தலைவர் ஏமாற்றக்கூடாது அப்படி என்று தொடர்ந்து சட்டமன்றத்தில் வலியுறுத்தி வந்தோம் அதிமுக பொதுக்கூட்டத்திலும் வலியுறுத்தி வந்தோம் தொலைக்காட்சியில் பேட்டி குடிக்கின்ற பொழுதும் வலியுறுத்தி வந்தோம் நான் அறிக்கை விடுகின்ற பொழுது இதை வலியுறுத்தி பிறகு இருபத்தி ஏழு மாதம் எட்டாவது மாதம் தான் இந்த உரிமைத் கொடுத்தாங்க அப்பொழுதெல்லாம் பாதிக்கப்பட மாட்டாங்களா கொடுக்கின்ற காரணம் காரணம் சொன்ன பிப்ரவரி மாதம் மார்ச் மாதம் ஏப்ரல் மாதத்திலே நாங்கள் எதற்காக கொடுக்கணும் என்று சொன்னாரே அந்த காரணம் இருபத்தி ஏழு மாதம் இந்த தொகை பெறுகின்ற குடும்ப தலைவைகள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்களா வேண்டுமென்றே திட்டமிட்டு தேர்தலை மையமாக கொண்டு அந்த பெண்களுடைய குடும்பத்துடைய வாக்குகளை பெற வேதற்காக இந்த அறிப்பை வெளியிட்டிருக்கின்றான் அதோடு மட்டுமல்ல அனைத்து அட்டைக்கும் அனைத்து குடும்ப தலைவரும் மாந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பா சொன்னாங்க ஆனா ஒரு கோடியும் முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஒரு லட்சம் பேருக்குறாங்க மற்றவர்களை ஏமாற்றி வாக்களை பெற்று ஆட்சி வந்த பிறகு அதையும் நிறைவேற்றல அண்மையில இரண்டு மாதத்துக்கு முன்பு விதிகளை தளர்த்தி மேலும் இருபது லட்சம் பேர்களுக்கு மாதந்தோறும் குடும்ப தலைவருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக அறிவிச்சு இப்ப ரெண்டு மாசமா கொடுத்துட்டு ஏற்கனவே இருபத்தி எட்டு மாசம் கிடைக்கல இப்போ ஒரு ஆண்டுனா அந்த ஐந்து ஆண்டுனா முப்பத்தி ரெண்டு மாசத்துல தான் கிடைக்கும் இப்போ கிட்டத்தட்ட இந்த ரெண்டு மாதம் சொன்னா இன்னும் ஒரு மூணு மாதம் ஐந்து மாதம்னு பார்க்கும்போது ஐந்து மாதம் தான் கிடைக்குது ஐம்பத்தஞ்சு மாசம் அவர்களுக்கு கிடைக்கல இப்பொழுது அறிவிக்கப்பட்ட இருபத்தஞ்சு லட்சம் இருபது லட்சம் பேருக்கும் ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு மாதம் அவருடைய உரிமை தொகை கொடுக்கப்படல அப்பெல்லாம் இந்த மக்கள் பாதிக்கலையா ஸ்டாலின் அவர்களே பொய் சொன்னாலும் பொருந்தர மாதிரி சொல்லுங்க மக்கள் நம்புற மாதிரி சொல்லுங்க இதுதான் அதோட லேப்டாப் நாங்க தொடர்ந்து வலியுறுத்தி வந்தோம் இது மாணவருடைய திறமையை மேலும் வலுப்படுத்துவதற்கும் விஞ்ஞான கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்கு தான் மாண்பு அம்மா சிந்தனையில் உதிக்கப்பட்ட அற்புதமான திட்டம் இந்த மடிக்கணி வழங்கிட்ட திட்டம் அண்ணா திமுக ஆட்சியில் சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி பேருக்கு நான் கொடுத்தோம் இந்த ஆட்சி வந்த பிறகு அந்த திட்டத்தை அப்படியே முடக்கிட்டாங்க இப்பொழுது இளைஞர்களுடைய வாக்குகள் தேவை திரு ஸ்டாலினுக்கு தோல்வி பாய் வந்துட்டது அதனால அவசர அவசரமாக கல்லூரி மாணவர்களுக்கு இப்போ இந்த லேப்டாப் கொடுக்குறாங்க அதுவும் எப்போ கொடுக்குறாங்க கொடுப்பதும் நாங்கள் வரவேற்க அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது ஏன்னா அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் ஆனால் இந்த திட்டத்தை ரெண்டாயிரத்தி ஐந்து கல்லூரி திறக்கின்ற பொழுதே கொடுத்துருந்தோ அது பயனுள்ளதாக இருக்கும் அவர் கடன் உடனே வாங்கி மடிக்கணி வாங்கின பிறகு இப்போ அதை கொடுக்குறாரு அதனால அதுவும் மக்களுக்கு ஒரு உபயோகம் இல்லாமல் போச்சு இன்றைக்கு மூன்றாண்டு ஆண்டு பட்டப்படிப்பு படுத்தி முடிக்கின்றவர்களுக்கு இப்போ கொடுக்குறாங்க அதுவும் பிரயோஜனம் இல்லை கொடுக்கின்ற அந்த பொருளையாவது உரிய நேரத்தில் தான் அந்த மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அதுவும் கிடையாது அதுவும் வாக்குகளை நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தல் அவருடைய வாக்குகள் பெற வேண்டும் என்ற அந்த அடிப்படையிலே அந்த மையத்தின் அடிப்படையில் தான் இந்த திட்டத்தையும் அந்த லேப்டாப் திட்டத்தையும் திட்டத்தை அறிவிச்சிருக்கிறேன் அமித்ஷா வந்து இன்றைக்கு வந்து வராதுக்கு இது வரை இல்லை நாளை சேலை வர்றாரு என்ன அவருடைய கட்சி நிகழ்ச்சிகள் பங்குதற்காக வர்றாங்க வாய்ப்பு இருந்தா நாங்க சந்திப்போம் நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஏற்கனவே பலமுறை சொல்லிட்டு இந்த ஆட்சி நாட்டு மக்களை பற்றி கவலைப்படுவது கிடையாது வீட்டு மக்களை பற்றி தான் கவலைப்பட்டு இருக்கின்ற ஒரே ஆட்சி திமுக ஆட்சி இது ஏற்கனவே யூ பி எஸ் சி லாவிட முன்னேற்ற காலம் அரசாங்கம் அனுப்பப்பட்ட அந்த டிஜிபி பட்டியலதான் மூன்று பேர் தேர்வு செஞ்சு மாநில அரசு கமிச்சிருக்கிறாங்க அதுல ஒருவரை நிரந்தர சட்ட ஒழுங்கு நியமிக்கணும் இது இதுவரைக்கும் நியமிக்கல இப்படி திறமையில்லாத அரசாங்கத்தை வச்சுட்டு நாட்டு மக்களுக்கு எங்க பாதுகாப்பு கிடைக்கும் சட்ட ஒழுங்கு எப்படி காக்க முடியும் தான் சொல்லிட்டாரு எத்தனை கேட்பீங்க சொல்லிட்டாரு தான் ஊடக நண்பர்கள் ஐடிசி ஹோட்டல்ல முதல் பேட்டி கொடுத்தாரு இந்த பேட்டி பார்த்தீங்களா இல்லையா பார்த்தீங்களா இல்லையா அதில் என்ன சொன்னார் அனைத்து இந்திய அண்ணா வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி அமைச்சிருக்குது இந்த கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை தலைமுதாகும் அதிமுக தான் ஆட்சி அமைக்கும் எங்களுடைய கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர் ஈபிஎஸ் தெளிவாக சொல்லியாச்சு இதுக்கு மேலே எத்தனை திறகு தான் திருப்பி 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 இதே கேள்வி கேட்கறதுங்க தயவு செய்து இதெல்லாம் ஏற்கனவே முடிந்தது நாங்கள் இந்த மாதத்துக்கு முன்பாகவே உண்டான பதில் கொடுக்கப்பட்டு விட்டது

அதனால அதிமுக எந்த பாதிப்பு இல்ல தமிழகத்துல தொடர்ந்து கனிம வளங்கள் கொலை அடிக்கப்பட்டு இது குறித்து பொதுமக்களோ மற்றவர்களோ புகார் அளிச்சா அரசு அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கிறது இல்ல இத பத்தி உங்களோட கருத்து தானாங்க தெளிவாக சொல்லிட்டுமே நேற்றைய தினம் உங்களுக்கு பார்த்துருப்பேன் ரெண்டு நாள் முடிஞ்சு எங்களுடைய மாவட்ட செயலர் கரூர் மாவட்ட செயலர் திரு விஜயபாஸ்கர் அவர்கள் நேரடியாக அந்த கனிம வள கொள்ளை நடக்கின்ற இடத்துக்கே போய் அங்கே இருக்கு கிட்டாச்சி மேலே ஏறி ஓட்டாக இருக்கு அங்க இருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளை வரவழைச்சு ஐந்து ரீச்சில் நடக்குது ஒரு நாளைக்கு ஒரு ரீச்சில் லோடு மணல் போகுது மூவாயிரம் லோடு மணல் தொடர்ந்து போயிட்டு இருக்குது எந்த அதிகாரியிலும் கண்டுகொள்ளவில்லை மாவட்ட ஆட்சி ஆட்சியாகட்டும் காவல்துறை கண்காணிப்பாளம் அந்த பகுதியில் இருக்கின்ற வருவாய்த்துறை அதிகாரிகள் காவல்துறையில் கண்டுபிடிக்க பார்க்கறதே கிடையாது அவர்களெல்லாம் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறாங்க அண்ணா தீவுக்கு ஆட்சி உடனே இந்த கனிம வள கொள்ளையில யாரெல்லாம் ஈடுபட்டார்களோ அதற்கு துணை துணைபோண அதிகாரி இருக்கின்றார்களோ அவர் மீது எல்லாம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் ரெண்டாயிரத்தி தமிழக வெற்றி கழக வந்து யாருடைய வாக்கு சார் இன்னும் ஒரு தடவை கூட தேர்தலையே அவர் சந்திக்கலையே தேர்தல சந்திச்சாதாலும் தெரியும் தேரல சந்திக்கிறதுக்கு முந்தி யாரையும் கண்டுபிடிக்க முடியாது இன்னைக்கு நம்ம தமிழக வாக்காள பெருமக்கள் வந்து விழிப்புணர்வுடைய யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நன்றாக தெரியும் எந்த ஆட்சி வந்தா நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைக்கும் என்பதும் தெரியும் இன்னைக்கு அதிமுக முப்பத்தி ஒரு ஆண்டுகளும் ஆட்சி புரிந்த கட்சி பொன்விழா கண்ட கட்சி இந்த கட்சி தான் இன்னைக்கு தமிழகம் இந்த அளவுக்கு இந்தியாவிலே உயர்ந்த நிலையில் வருவதற்கு காரணமே அதிமுக தான் அதிமுக ஆட்சியுடைய வரலாறு நாட்டு மக்களுக்கு தெரியும் அதிமுக ஆட்சியில இன்றைக்கு மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பல நன்மைகள் எத்தனை கல்லூரியில் நாங்கள் திறந்திருக்கிறோம் எத்தனை மாவட்டத்தை நாங்கள் உதவிமாக்கி இருக்கிறோம் எத்தனை தாலுக்கா திறந்திருக்கிறோம் எத்தனை மருத்துவக் கல்லூரி கல்லூரி இப்படி எல்லா வகையிலும் அதிமுக ஆட்சியில்தான் நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைச்சிருக்கு சார் சேலத்துல சத்தம் பேசிக்கிட்ட வந்து அம்மா வளர்த்து கட்சியும் எம்ஜிஆர் வளர்த்து கட்சியும் ஆயிடுச்சு அவருக்கு என்னங்க ஒரு நிகழ்வு நடந்தது சொல்லக்கூடாது திரு திடீர் கேட்கறதுனால நான் சொல்றேன் ஒரு பிரச்சனை நடந்தது எழுபத்தி ஏழு நாட்களும் வீட்டை விட்டே வரல ஏன் விஜய் வீட்டு வல்ல வயிற்று வலைன்னு சொல்கிறேங்கிறாங்க அப்போ ஒரு தலைவரானால் கேட்க தான் செய்வாங்க அதுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும் நீங்கள் எத்தனை கேள்வி கேட்குறீங்க திருப்பி திருப்பி நான் பதில் சொல்லக்கூட திருப்பி திருப்பி கேட்குறீங்களே ஒரு கட்சி துவங்கி விட்டால் அந்த கட்சியில் நிருபர்கள் கேட்கின்ற கேள்விக்கும் மக்கள் கேட்கின்ற கேள்விக்கும் பதில் சொல்வது அந்த கட்சியுடைய தலைவருடைய கடமை ஆனால் அந்த கடமை செஞ்சுருக்காரா பதினஞ்சு நாள் அலுவலகத்தை மூடிட்டு போயிட்டாங்கல்ல அப்புறம் எங்கே போய் கட்சி நடத்தி மக்களுக்கு நன்மை செய்ய போகிறாங்க ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய திறன் கூட அவர்கிட்ட இல்லையே ஆனா நாங்க வந்து யாரையும் குறை சொல்லல எல்லா இது மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியாவில் யார் வேணாலும் கட்சி துவங்கலாம் அந்த கட்சிக்கு தலைவராகலாம் மக்களை சந்திக்கலாம் மக்கள் தான் எஜமானர்கள் மக்களை குடிக்கிற தீர்ப்பு தான் இறுதியான தீர்ப்பு எங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய செஞ்சிருக்கிறோம் நெஞ்ச நிமித்தி மக்கள்கிட்ட போய் சொல்றோம் ஏன் உங்க மாவட்டத்திலேயே இந்த இடத்துல வந்துட்டு இருக்கணும்ல இது புதிதாக தொடங்கப்பட்ட மாவட்டம் தானே அடித்தட்டு மக்கள் அதிகமான வாக்கு அண்ணா அதிமுக வாக்குகள் அந்த அடித்தட்டு மக்கள் தடித்து மக்கள் இஸ்லாமியர்கள் வாக்குகள் பிஜேபி சார்ந்தது வருவான் இருக்குது எங்களை பொறுத்த வரைக்கும் அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் ஜாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்ட கட்சி நல்லா புரிஞ்சுங்க பாருங்க எத்தனை பேர் ஜாதி இருக்கிறாங்க எத்தனை பதவி தேர்ந்தெடுக்கிறாங்க அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பா கட்சி எங்களுக்கு ரெண்டே ஜாதி ஆண் ஜாதி பெண் ஜாதி ரெண்டு ஜாதி தான் எங்கள் கட்சிக்கு இருக்குது அதனால இந்த ஜாதி பற்றியோ மதத்தை பற்றியோ நாங்கள் எப்பொழுதும் முன்னிலைப்படுத்துவதே கிடையாது

ஸ்டாலின் இப்ப ஒரு விசித்திரமான அறிவிப்பை வெளியிட்டு இருக்காரு நாங்க கொடுக்கப்பட்ட இந்த இரண்டு கட்ட அறிவிப்புகள் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று வந்தா என்னென்ன அறிவிப்புகள் நிறைவேற்றும் என்று நாங்க அறிவிச்சோம் அத அறிவிப்பை பார்த்து பயந்து இப்பொழுதுதான் ஒரு ஒரு விசித்திரமா ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க பொதுவான கோடைக்காலம்

அவளது அறிவு கொடுத்துருவார் நடந்து கொண்ட விதத்தை பற்றி சார் அது வந்து முழுமையா எனக்கு தெரியாது படத்தை பார்த்தானா பாக்க அங்க நடந்த நிகழ்வு இன்னும் தெரியாது ஆனா அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்தா அவர் ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் இந்த நாட்டை காக்கக்கூடியவர் அவர் சொல்லுகின்ற பதில் அனைத்து கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது கோடி மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க அதை போய் முடக்குவது எந்த விதத்துல சரியா இருக்கும் அவருடைய சுயநலத்திற்காக அவர் சொல்லுகின்ற கருத்து இன்றைக்கு அவையிலே பதிவு செய்யாத ஊடகத்திலேயே வெளியில் என்ன பதில் சொல்வார் போனாலும் அதனால எப்படி பாக்குறீங்க என்ன காரணம் மூல காரணமே நீங்கதான் நீங்க வந்து சரியான முறையில ஒளிபரப்பு செஞ்சு சரியான முறையில செய்தி வெளியிட்டீங்களா இப்படிப்பட்டவர்கள்லாம் அடங்கி இருப்பாங்க இவர்கள் வந்து ஊடகம் பத்திரிகையும் இவர்களை ரிஜெக்ட் பண்றாங்க இவர்கள் ஏதோ ஒரு சர்வாதிகார ஆட்சி எடுத்துகிற மாதிரி நினைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அதனாலதான் இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்குது உண்மை செய்தி வெளியிடுங்க நாங்கள் ஆளுங்கட்சியா போது எங்களை பற்றி தான் விமர்சனம் பண்ணீங்க எதிர்கட்சியா இருக்கும்போதும் ஊடகங்களும் பத்திரிக்கை எங்களை பற்றி தான் விமர்சனம் செய்யறீங்க விமர்சனம் செய்யுங்க நாங்கள் அதெல்லாம் கவலைப்படுறதே கிடையாது எங்களை பொறுத்த வரைக்கும் என்னுடைய தலைவர்கள் காட்டிய வழியில் நாங்கள் சென்று இருக்கிறோம் ஆனால் திமுக அப்படிப்பட்ட கட்சி அல்ல முதல் ஊடகம் பத்திரிக்கை புரிஞ்சுக்கங்க தவறு இருந்தால் தவற உடனே சுட்டி காட்ட வேணும் நேற்றை தினம் எங்களுடைய நேற்றை முன்தினம் எங்களுடைய நேற்று தினம் நினைக்கிறேன் எங்களுடைய முன்னாள் அமைச்சர் எனக்கு நேரடியாக காலத்தில் போய் கனிம வேலை கொள்ளைய பார்க்குறேன் எல்லா ஊடகத்திலையும் திருப்பி திருப்பி காட்டுங்க அப்போ தான் அவர்கள் பயப்படுவாங்க செய்கின்ற ஊழல் மக்களுக்கு தெரிவிக்க வேணும் அந்த கடமை ஊடகத்துக்கு பத்திரிக்கை இருக்குது அப்படி காட்டிக்கிட்ட பொழுதுதான் அவர்கள் பயப்படுவாங்க இல்லை என்றால் அதில் அடிக்கின்ற கொள்ளையை வைத்து அதில் செய்கின்ற ஊழல் மூலமாக வருகின்ற பணத்தை வைத்து இன்றைக்கு இப்படி அடக்குமுறை எல்லாம் செஞ்சு கேமரா உடைக்கிறது பத்திரிகையாளர் தாக்குவது இதெல்லாம் என்ன காரணம் இவர்கள் சுதந்திரமாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்ற அவரை தடுக்க போனால் இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்குது இதற்கு நீங்க ஊடகங்களும் பத்திரிகை மூலம் அவ்வப்போது திமுகவில் நடைபெறுகின்ற இந்த முறைகேடுகளை படம்பிடித்து மக்களுக்கு காட்டினால் உங்களுக்கு மக்கள் பக்க பலமாக இருப்பாங்க நாங்களும் பக்க பலமாக இருப்போம்